ஔவையின் கொன்றை வேந்தல் வரிகளில் ஒன்று ஆறுவது சினம். கோபம் என்பது நிரந்தரமானது அல்ல, அது தணிய வேண்டிய ஒரு உணர்வு. கோபம் ஒரு நொடியில் நம்மை ஆட்கொள்ளும். அந்த நொடியில் எடுக்கப்படும் முடிவுகள் பல நேரங்களில் நம்மையே காயப்படுத்தும். இது ராகுலின் கதை. ஒரு மென்பொருள் நிறுவனத்தின் திறமையான மேலாளர். ஆனால் அவனுக்கு கோபம் மூக்கிற்கு மேல் வரும். ஒரு நாள் மிக முக்கியமான ப்ராஜெக்ட் டெலிவரி நேரம். ஒவ்வொரு நிமிடமும் விலைமதிப்பற்றது. அந்த நேரத்தில் குழுவிலிருந்த அருண் ஒரு சிறிய தவறு செய்துவிட்டான். அதன் விளைவு இரண்டு மணி நேர தாமதம். உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? இவ்வளவு பொறுப்பில்லாம இருக்கலாமா? வேலையை விட்டு போயேன். அனைவரின் முன்னிலையில் நடந்த அந்த வார்த்தைகள் அருணின் மனதில் ஆழமான காயமாக பதிந்தது. அவன் மௌனமாக உடைந்தான். சிறிது நேரத்திற்குப் பிறகு ராகுலின் கோபம் தணிந்தது. அவன் யோசிக்கத் தொடங்கினான். அந்த தவறு வேண்டுமென்றே நடந்ததல்ல. கடந்த மூன்று நாட்களாக அருண் தூக்கமில்லாமல் உழைத்திருந்தான். அந்த உண்மை இப்போது ராகுலுக்கு புரிந்தது. மன்னித்துவிடு அருண், கோபத்துல கத்திட்டேன். வா, நாம சேர்ந்து இத சரி பண்ணலாம். அந்த ஒரு மன்னிப்பு உடைந்த மனதை மீண்டும் கட்டியது. இருவரும் இணைந்து வேலை செய்தார்கள். அரை மணி நேரத்திற்குள் அந்த பிழை சரி செய்யப்பட்டது. அன்று மாலை ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக முடிந்தது. கோபம் நேரத்தை வீணாக்கும், உறவுகளை உடைக்கும். ஆனால் அதை ஆறவிட்டால் மரியாதையும் நம்பிக்கையும் திரும்பும். சினம் ஒரு சுடும் நெருப்பு. அதை ஆறவிட்டால் அது நம்மையும் மற்றவர்களையும் ஒளிர வைக்கும் விளக்காக மாறும். உங்கள் வாழ்க்கையிலும் சினத்தை தணித்து அமைதியை தேர்ந்தெடுங்கள்.